ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை ஒரு முறை பார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? எனக்கான நிம்மதி என்னை தேடி வராதா என்று நீ கேட்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கர்மா பிரகாரம் உனக்கானதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை உன்னிடம் மீட்டுத் தருகிறேன். இந்த உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே universe together call me now என்று உன் மனதார இந்த சக்கரத்தை பார்த்து சொல். ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் நடந்தே தீரும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக்கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எதுவோ அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாக இழந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவருடைய மனதை குளிர வைத்து அவர்களுக்கான சந்தோஷத்தை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை மீட்டுக் கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எந்த உறவு பேச வேண்டுமோ அவரே இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம்.